அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இஸ்லாத்தில் பலவிதமான அமல்கள் எல்லாம் இருக்கலாம். அத்துணை அமல்களுக்கும் அல்லாஹ் தஆலா நிச்சயமாக நன்மையை கொடுப்பான். ஆனால் அல்லாஹ்வுக்கு மிக அதிகமாக பிடிக்கக்கூடிய அமல் என்பதை பற்றி ரசூலுல்லாஹ் கூறும்போது, அஹப்புல் அமாலி இலல்லாஹி தஆலா, அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான அமல் என்பது அதுவமுஹா, ஒரு அமலை தொடர்படியாக செய்வது. வயின் கல்லத், அது சின்ன குறைவான அமலாக இருந்தாலும் பரவாயில்லை என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்லியிருப்பாங்க. அப்போ நம்முடைய வாழ்க்கையில நம்ம எத்தனையோ அமல்கள் எல்லாம் செய்வோம். ஆனால் அதனை தினமும் தொடர்படியாக செஞ்சுட்டு வரோமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. இதே மாதிரியே தொடர்படியாக செஞ்சுட்டு வந்த ஒரு அமலை விட்ட காரணத்தினால ஒரு சஹாபி கண்ட கனவை நாம் தெரிஞ்சுக்கொள்ளணும். அப்துல்லா இப்னு உமர் அலிலான்ங்கிற ஒரு சஹாபி ஒரு கனவை காண்றாங்க. என்ன கனவு அப்படின்னாக்க, மலக்குமார்கள் எல்லாரும் ஒன்று கூடி இந்த அப்துல்லாவை அப்படியே தூக்கிட்டு போய் நரகத்துல போட்டு சுற்றி காமிச்சிட்டு வர்ற மாதிரியான ஒரு கனவை காண்றாங்க. இந்த கனவை பார்த்த உடனே பயத்துல டக்குன்னு எந்திரிச்சு, என்ன இவ்வளவு பயங்கரமான ஒரு கனவு நமக்கு வந்துருச்சு, இது உடனே நம்ம ரசூல்லாக்கு தெரியப்படுத்தி என்ன விளக்கம்னு சொல்லி கேட்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டு டைரக்டா ரசூல்லாட்ட போய் கேட்கறதுக்கு பயந்துக்கிட்டு இவங்களுடைய சகோதரியான ஹப்சார் அலி அல்லான்ஹா, அதாவது ரசூல்லாவுடைய மனைவி தான் இவங்களுடைய சகோதரியும் கூட. அப்ப நம்முடைய சகோதரி கிட்ட தெரியப்படுத்தி நம்ம கேட்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அதே மாதிரியே ஹப்சார் அலிலாட்ட எல்லா விஷயங்களையும் சொல்லிடுறாங்க. இது மாதிரி கனவு வந்துச்சு, என்னன்னு கேளு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த ஹப்சார் அலிலாவும் ரசூல்லாட்ட போய் கேட்குறாங்க. அதுக்கு ரசூல்லா ஒரு விளக்கம் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, உன்னுடைய சகோதரன் தினமும் தொடர்படியா தஹஜத்துடைய தொழுகையை தொழுது வந்திருக்கார். அந்த தொழுகையை ஒரு சில நாட்களாக அவர் தொழுகிறதே கிடையாது, அசால்ட்டாக அலட்சியமாக விட்டுட்டார். இதன் காரணமாக தான் அவருக்கு இது மாதிரி ஒரு பயங்கரமான கனவை அல்லாஹ் தஆலா கொடுத்துருக்கான் அப்படின்னு ரசூல்லா சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம சிந்திச்சு பார்க்கணும், ஒரு விஷயத்தை தொடர்படியாக செஞ்சுட்டு வந்து அதனை விடுவது மூலமாக அல்லாஹ் தஆலா கொடுத்த கனவு எப்பேற்பட்ட பயங்கரமான ஒரு கனவாக இருக்கு என்பதை நாம் சிந்திச்சு பார்க்கணும். அது மட்டும் கிடையாது, இது தொடர்படியாக செய்வது விட்டுவது மூலமாக கிடைச்ச ஒரு பிரதிபலன். சின்ன அமலாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லவா? ரசூல்லா சொன்ன ஹதீஸ்ல சின்ன ஒரு குறைவான அமலாக இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொன்னோம் அல்லவா? அதற்கு நல்ல உதாரணம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பற்றி நீங்கள் ஏற்கனவே அதிகமான விஷயங்களை கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆலிமுல் முத்தபஹிர், கல்வி கடல் என்பதாக கிதாபுகள் எழுதுவாங்க. அந்த அளவுக்கு மாபெரும் கல்வி ஞானி, அதிகமான அமல்கள் எல்லாம் செஞ்சிருக்காங்க. அப்பேற்பட்ட கல்வி ஞானியே சுவனம் செல்வதற்கான காரணம் என்பதை பற்றி சொல்லும் போது ஒரு சாதாரண ஈ மூலமாக சென்றிருக்காங்க. ஒரு சாதாரண ஒரு சின்ன ஈ தான் காரணமாக இருந்திருக்கிறது. என்ன அப்படின்னா, ஒரு முறை இந்த கசாலி ரஹ்மத்துல்லா ஒரு கிதாப் ஒன்று எழுதிட்டு இருக்காங்க. அந்த கிதாப் எழுதிட்டு இருக்கிறப்ப அப்பெல்லாம் பேனா கிடையாது அல்லவா, ஒரு சாதாரண இறகை வச்சு மையில தொட்டு தொட்டு எழுதிட்டு இருக்காங்க. அது மாதிரி எழுதிட்டு இருக்கிறப்ப ஒரு சின்ன ஈ வந்து அந்த மையில உட்காந்து குடிக்க ஆரம்பிச்சிருது. இதை பார்த்த கசாலி ரஹ்மத்துல்லாஹிக்கு ஒரு சிந்தனை. என்ன சிந்தனை அப்படின்னாக்க, இந்த ஈ அந்த மையை குடிச்சிட்டு இருக்கு, நான் இப்போ என்னுடைய கையை அசைச்சிட்டேன்னு சொன்னாக்க நிச்சயமா அது பறந்து போயிடும், அதற்கு கிடைக்க வேண்டிய ரிசுக்கு கிடைக்காமலே போயிடும், அதனால என்னுடைய கையை நான் அசைக்காம வச்சிருக்க போறேன் அப்படின்னு சொல்லி கசாலி ரஹ்மத்துல்லாஹி அந்த ஈ முழுமையாக வயிறு முட்டை அந்த மையை குடிச்சு முடிக்கிற வரைக்கும் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அசையாம அப்படியே கையை வச்சுட்டாங்க. இதை பார்த்த அந்த ஈயும் அதை குடிச்சிட்டு முழுமையா ரிசுக்கு கிடைத்த உடனே போயிருச்சு. இந்த ஒரு காரணம் தான் இந்த கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சுவனம் செல்வதற்கான காரணம் என்பதாக கிதாபில் எழுதுறாங்க. அது மட்டும் கிடையாது, ஜுவைதா அம்மையார் அப்படின்னு சொல்லி ஒரு மாபெரும் செல்வ சீமாட்டி பெண்மணி. இந்த செல்வ சீமாட்டியான பெண்மணி நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளிவாசலை கட்டி கொடுத்துருக்காங்க. எத்தனை பள்ளிவாசல்? நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளிவாசலை கட்டி கொடுத்துருக்காங்க. அது அந்த காலகட்டத்திலே. அப்ப எவ்வளோ ஒரு மாபெரும் செல்வ சீமாட்டியா இருப்பாங்க, எத்தனை பள்ளிவாசலை கட்டி கொடுத்துருப்பாங்க, அத்தனை பள்ளிவாசலையும் தொழுகைகள் இபாதங்கள் நடக்கும். இதெல்லாம் காரணமா இல்லாம இவங்க சொர்க்கம் செல்வதற்கான காரணம் என்பதை பற்றி சொல்லும் போது வாங்க சொல்லக்கூடிய சமயத்துல தலை சீலையை அணிவித்த காரணத்தினாலதான் நான் சொர்க்கத்துக்கு போறேன் அப்படின்னு இந்த பெண்மணி சொல்றாங்க. இந்த விஷயம் எப்படி நமக்கு தெரியும்? இந்த இரண்டு நபர்களுமே வஃபாத்துக்கு பிறகுதான் இவங்க சொர்க்கவாசியா நரகவாசியா, எந்த காரணத்தினால சொர்க்கத்துக்கு போறாங்க, இது எல்லாமே எங்களுடைய வஃபாத்துக்கு பிறகுதான் நிச்சயமா தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கிறப்ப நமக்கு எப்படி தெரியும் கேட்டீங்கன்னா, இந்த இரண்டு மனிதர்களுமே வஃபாத்துக்கு பிறகு வேறொரு மனிதருடைய கனவுல வந்து சொல்லியிருக்காங்க, இது மாதிரி நான் சொர்க்கத்துக்கு போறதுக்கான காரணம் இந்த நிகழ்வு தான் அப்படின்னு இரண்டு மனிதர்களுமே சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம சிந்திச்சு பார்க்கணும், எந்த ஒரு அமலாக இருந்தாலும் கூட அது சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல, அல்லாஹ் தஆலா இடத்துல அது மாபெரும் ஒரு கூலியை தரக்கூடிய விஷயமாக இருக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் கிடையாது, ஈமானுடைய கிளைகள்ல ஆக உயர்ந்த கிளை லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பது மட்டும்தான். ஆக கடைசி கிளையை சேர்ந்த விஷயம் பாதையில இருக்கக்கூடிய இடையூறாக இருக்கக்கூடிய விஷயங்களை அகற்றுவது. ஈமானின் கிளைகள் மொத்தம் எழுபத்தி ஏழு. ஆக உயர்ந்த கிளையை சேர்ந்த விஷயம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். ஆக கடைசியான கிளையை சேர்ந்த விஷயம் பாதையில் இடையூறாக இருக்கக்கூடிய விஷயங்களை அகற்றுவதுன்னு சொல்லி நம்முடைய கிதாபுகள் எழுதுவாங்க. அப்படி ஒரு விஷயத்துக்கு உதாரணமாக ரசூலுல்லாஹ் தொழுகை வச்சிட்டு இருக்காங்க. ஒரு சஹாபி தாமதமா தொழுகைக்கு வராங்க. ஒரு சஹாபி தாமதமா தொழுகைக்கு வராங்க. இதை கேட்ட ரசூலுல்லாஹ், இதை தெரிஞ்சு கொண்ட ரசூலுல்லாஹ் கேட்கறாங்க. தொழுகை முடிஞ்சோன்னு கேட்கறாங்க, என்ன அப்படின்னா, யாரு தாமதமா தொழுகைக்கு வந்தது அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப இந்த சஹாபி கை தூக்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ், நான் தான் தாமதமா வந்தேன். ஏன் தாமதமா வந்தீங்க? நான் வழியில வர்றப்ப ஒரு மரம் ஒண்ணு சாஞ்சி மக்களுக்கு இடையூறாக இருந்துச்சு. அந்த மரத்தை முழுமையா அகற்றிட்டு வருவதற்கு எனக்கு நேரம் இல்லை, தொழுகை முடிஞ்சு போயிடும். அதனால இப்போதைக்கு அதனுடைய கிளைகளை மட்டும் நான் அகற்றிட்டு மரத்தை அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன் ரசூலுல்லாஹ். தொழுகை முடிஞ்சதுக்கு அப்புறமா இன்ஷா அல்லாஹ் நான் முழுமையா போய் மரத்தையே அகற்றிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த செயலை செஞ்சதற்காக வேண்டி அல்லாஹ் தாலாவே உனக்கு நன்றி சொல்றான். ஷக்கர் அல்லாஹு லக, அல்லாஹ் தாலா உனக்கு நன்றி சொல்கிறான். வ கஃபர் அல்லாஹு லக, அல்லாஹ் தாலா உன்னை மன்னித்து விட்டான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சஹாபி பார்த்து சொல்றார். பாதையில இடையூறாக இருந்த கிளையை மரத்தை அகற்றுவது, வாங்க சொல்லக்கூடிய சமயத்தில் தலைசீலையை அணிவிப்பது, ஒரு சாதாரண ஒரு சின்ன ஈக்கு ரிஸ்க் கிடைப்பதற்கு காரணமாக இருந்த இந்த மனிதர், இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாகவே அல்லாஹ்வின் புறத்தில் எந்த அளவுக்கு அதிகமான கூலியை தரக்கூடிய விஷயமாக இருக்கு என்பதை நாம் சிந்திச்சு பார்க்கணும். ஆக வரக்கூடிய காலகட்டங்களில் எந்த விஷயம் மூலமாக நாம் சுவனம் செல்வோம் என்பது நிச்சயமாக நமக்கு தெரியாது. இருந்தாலும் சின்ன சின்ன அமலாகவே இருந்தாலும் கூட அதனை நாம் விட்டு விடாமல் தொடர்படியாக செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அது மூலமாக அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா சுவனத்தை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.